இன்றைக்கி நம்ம வீட்டில் என்ன சமையல்னு பார்க்கலாங்க. சுட சுட சாதம், கத்திரிக்காய் முருங்கைக்காய் மாங்காய் போட்டு சாம்பார், ஃப்ரைடே ஸ்பெஷல். அப்புறம் கோஸ் பீன்ஸ், அதுக்கப்புறம் குடமிளகாய் போட்டு பொரியல் செஞ்சுருக்கேன். டேஸ்ட்டாக இருக்கும் அந்த மாதிரி சாப்பிட்டா. அடுத்து ஃப்ரைடேன்றதுனால கேசரி பண்ணியாச்சு. அப்பளம், மோர் மிளகாய். இன்றைக்கி இதாங்க ஸ்பெஷல். சாப்பிடலாமா?
சூப்பராக இருக்குது.
சூப்பராக இருக்கா? பொரியல் எப்படி இருக்குது? கோஸ் பீன்ஸ் குடைமிளகாய் பொரியல்.
நல்லா இருக்கு.
நல்லா இருக்கா? சரிங்கம்மா.
கேசரி சூப்பர்.
சூப்பரா? சரிங்கம்மா, நல்லா சாப்பிடுங்க.
எல்லாமே நல்லா இருக்கு. நான் சாப்பிட்றேன், நீங்களும் சாப்பிடுங்க.
நாங்களும் சாப்பிட போகிறோம். பாய்.
பாய்.